கேள்வி பதில் பகுதியுடைய அடுத்த கேள்வி. இந்த கேள்வி கேட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் சொல்லிட்டு என்னோட என்ன சொல்றதுன்னா ஃபேவரட் ரீடர் அவர். ஃபேவரட் ரீடர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நான் தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவேன். நான் அவரை தம்பியாகவே தான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபீல் பண்ணுறேன். அதனால எனக்கு கேள்வியே ரொம்ப கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. முக்கியமாக நான் இவரோட கேள்வியை ரொம்ப எதிர்பார்த்தேன். இவர் ஈச் அண்ட் எவ்ரி டைம் கேள்வி பதில் பகுதி வந்தால் வித்தியாசமான கேள்வி கேட்குற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவி தான். லாஸ்ட் டைம் நான் ஆன்சர் பண்ணியிருந்தப்பவும் பார்த்தீங்கன்னா ரவியை பற்றி சொல்லியிருந்திருப்பேன். போன தடவை என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்தக பரிசு வாங்கினார் கேள்வி கேட்டதுக்காக. ஸோ இப்போவும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வித்தியாசமான கேள்விகள்லாம் அனுப்பியிருக்காரு. ஸோ இந்த கேள்வி பதில் பகுதி செஷனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருசு பண்ண போகிற ஆள் இப்போ இவர் தான். இவரே கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு ஆறு கேள்வி கேட்டு வச்சிருக்காரு. இந்த ஆறு கேள்விக்கு என்ன சொல்லணும்னா நான் இப்போ பதில் சொல்லணும். ஸோ முதல் கேள்வி, எல்லாரும் புக்கை படிக்கணும் புக்கை படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த மாதிரி புத்தகங்களை படிக்கணும்னு மோஸ்ட்டாக சொல்வதே இல்லை. வரலாற்று சம்பந்தமான புத்தகங்கள், அரசியல் சம்பந்தமான புத்தகங்கள், தன்னம்பிக்கை சம்பந்தமான புத்தகங்கள், உளவியல் மருத்துவம் சம்பந்தமான புத்தகங்கள், கவிதைகள், கதைகள், நாவல்கள் என இத்தனை வகையில் எந்த வகையான புத்தகங்களை ஒரு மனிதன் படிக்கணும்? இந்த வகைகளில் தங்களுக்கு பிடித்தது எது? கதை நாவல்கள் தவிர்த்து மற்ற பிரிவுகளில் தாங்கள் படைப்புகள் புத்தகங்கள் இயற்றியதுண்டா? இந்த சம்பந்தமாக தான் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு முதல்ல படிக்கணும். நான் ரீடிங்கை பற்றி சொல்லணும், அதாவது வாசிப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் வாசித்தது முதல் முதல்ல என்ன அப்படின்னா ராஜேஷ்குமார் ஐயாவோட நாவல்கள் தான். ஸோ அந்த நாவல்கள் தான் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஆரம்ப வாசிப்புக்கு ஒரே க்ரைம் கதையாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா வாசிச்சு வாசிச்சு அதுக்கப்புறம் என்னென்னா இந்த குமுதம், குங்குமம் இப்படியெல்லாம் வாசிப்போம் இல்லையா, அதில் வர சிறுகதைகள் இப்படியெல்லாம் வாசித்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கதைகள் வழியாகவே தான் என்னானேன் அப்படின்னா நான் ட்ராவல் ஆகிட்டு இருந்தேன். எது வரைக்கும் அப்படின்னா ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும். ஸோ ஒரு பதினெட்டுக்கு அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன நான் காலேஜ் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் லைப்ரரிங்கிற ஒரு விஷயத்த என்னென்னு பார்த்தீங்கன்னா அறிமுகம் பண்ணி லைப்ரரி கார்டு கிடச்சி நான் லைப்ரரிக்குள்ளே போக ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு எனக்கு கண்ணில் பார்த்து அட்ராக்டிவாக இருக்குது இந்த டாபிக் அப்படின்னு நினைப்போம்ல, அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா வாசிப்பேன். என்னோட டிசைனு, என்னோட கலர் பேப்பர் தவிர தவிர்த்து நான் அதிகமாக வாசித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைக்காலஜிக்கல் புக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு சைக்காலஜி மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து என்ன உண்டுன்னா இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஒரு வேளை நான் டிசைனர் ஆகலை அப்படின்னா சைக்காலஜி தான் படிச்சிருந்திருப்பேன் அப்படின்னு நான் நிறைய நாள் என்னென்னா யோசனை பண்ணியிருந்திருக்கேன். ஸோ அப்படி சைக்காலஜி புக்ஸ் இருக்குது இல்லையா, அது வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஆன் சடனில் தான் எனக்கு என்ன கிடச்சிச்சு அப்படின்னா என்னோட பத்தொன்பதாவது வயசுல நான் கண்டெடுத்த ஒரு புத்தகம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன். ஸோ பொன்னியின் செல்வன் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வரலாற்று மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வம். அதுக்கப்புறம் நிறைய வரலாற்று புத்தகங்கள் என்ன பண்ணேன் அப்படின்னா வாசித்தேன். எப்போவுமே எனக்கு பர்சனல் ஃபேவரட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை, உளவியல், அப்புறம் இந்த குடும்ப நாவல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நெஞ்சுக்கு நெருக்கமான புத்தகங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி. நான் வந்து என்ன அப்படின்னா, ஆமாங்க, நான் ஒரு நைன்டி கிட் தான். எனக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா அந்த பழைய என்ன சொல்றது அப்படின்னா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி ஒரு குடும்ப நாவல் தான் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி செட்டப்ல இருந்து தான் நான் படிக்கிறதுக்கு ஆரம்பித்தேன் அப்படிங்கிறனால அந்த மாதிரி புத்தகங்கள் நான் நிறைய படிப்பேன். இதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸாக என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா மருத்துவ சம்பந்தமான புத்தகங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா படிச்சுட்டு இருக்கேன். நான் இந்த இந்த பிரிவில் எழுதியிருக்கிறேனா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்றது, சிறுகதைகள், அதுக்கப்புறம் கட்டுரைகள் எழுதுறதுக்கு இப்போ தான் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு கட்டுரைகள் எழுதணும், இதை சார்ந்து இந்த டாப்பிக்கை சார்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதை கட்டுரைகளாக எழுதணும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா தனியாக போட்காஸ்ட்டாக என்ன பண்ணணும்னா போடணும் அப்படின்னாலாம் என்ன இருக்குன்னா எண்ணம் இருக்குது. என்னோட எண்ணங்கள் என்ன, நான் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையெல்லாம் ஒன்றா தொகுத்து என்னென்ன ஒரு கட்டுரையாக மாற்றணும் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆசை. அதுக்கான வேலையுமே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே என்னுடைய கட்டுரைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனி தொகுப்பாக என்னன்னா உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு கிடைக்கும். Thanks Ravi, உங்களோட முதல் கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஒரு மனுஷன் முதன் முதலாக செய்யும் எந்த ஒரு செயலும் பெரிய விஷயம்தான். அதிலும் அம்முதல் செயலிலேயே வெற்றி கண்டுவிட்டால் கிடைக்கும் மகிழ்விற்கு அளவே கிடையாது. அப்படி தாங்கள் செய்த முதன் முதல் செயல்களான கதை எழுதுவது, அதை பொதுவெளியில் பகிர்ந்தது, புத்தகமாக பதிப்பித்தது, யூடியூப் தொடங்கி பதிவுகள் பதிவிடுவது போன்ற தருணங்களில் தங்களின் மன ஓட்டங்கள் எவ்வாறு இருந்தது, அவற்றை பற்றி சில வரிகள். ஆஹ் இது எனக்கு எடுத்தன்னே ஸ்டார்டிங்லேயே என்ன கிடைச்சிருச்சு அப்படின்னா வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா, இந்த வெற்றியை நீங்க எதால அளக்குறீங்க அப்படின்னு என்ன இருக்கு அப்படின்னா ஒரு விஷயம் இருக்கு. அதாவது என்னுடைய வெற்றி ஆஹ் எதால அளக்கப்படணும் அப்படின்னு கேட்டா, போஸ்ட் பண்றது ஈஸி. இப்போல்லாம் எங்க வேணாலும் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா எழுதி போஸ்ட் பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் பேஜ் கிரியேட் பண்ணிட்டு அங்கே தனியாக கதை போட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பலாயிரம் பேர் படிக்க வைக்கிற ஆளுங்கள்லாம் என்னென்னா இருக்காங்க. என்ன சொல்றது, உங்களால் ஈஸியாக என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா ஒருத்தனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட முடியும். அதனால தான் இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்னென்னா ஜாஸ்தியாக இருக்காங்க. ஒருத்தரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட முடியும், ஒருத்தரை வாசிக்க வைக்க முடிஞ்சிரும், ஒருத்தரை என்ன பண்ணிடலான்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக என்னென்னா மேலே ஏதாவது ஜிம்மிக் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒருத்தரை கேட்க வைக்க முடிஞ்சிரும். அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி இல்லை. இந்த யூடியூப் தொடங்குறது, பதிவு போடுறது, இப்போல்லாம் தடுக்கி விழுந்தா யூடியூபர்ஸ் வீட்டுக்கு வீடு என்ன இருக்காங்கன்னா யூடியூப் வச்சவங்க இருக்காங்க. இப்போது எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பேர் யூடியூப் வச்சுருக்காங்க. அதனால என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் வச்சிருக்கிறதெல்லாம் என்னன்னா விஷயமே கிடையாது. இந்த இதை இதை என்ன சொல்றது, புத்தகமாக பதிப்பித்தது இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு ஈஸியாக நடந்துருது. நான் புக் போட்டேன், ஆனால் என்னோட புக்கை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பேர் தான் வாங்கியிருக்கிறாங்க. இது வரைக்குமே எனக்கு ஒரு அறுபத்தி ரெண்டு புக்கோ எழுபது புக்கோ தான் சேலே ஆயிருக்கு. அப்போது முப்பத்தி நாலு கதை எழுதி முடிச்சு முப்பத்தி நாலு கதையும் என்னன்னு பார்த்தீங்கன்னா புக்காக பப்ளிஷ் பண்ணி வெறும் எழுபது புக்கு தான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா விற்றுருக்கு. அப்படின்னா இது வெற்றின்னு சொல்லி சொல்ல முடியுமா? யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட என்னன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் என்னோட யூடியூப் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மானிட்டைஸ் ஆயிருக்கு. எனக்கு இப்போ தான் காசு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா வருது. அப்போ இதை என்னென்னு பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றின்னு சொல்லி எடுத்துக்க முடியுமா? ரெண்டு வருஷம் ஆச்சே. ரெண்டு வருஷம் கழிச்சு தாமதமாக கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றின்னு சொல்ல முடியாது. இதை இதோட வெற்றி, அதாவது நான் எழுத ஆரம்பிச்சு இந்த எழுத்துக்கான வெற்றின்னு சொல்லி நான் நினைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட எழுத்து மக்களோட மனசுல பதிகிறது. உங்க எழுத்து என்னோட லைஃப்பை மாத்துச்சு அப்படின்னு யாராவது ஒருத்தங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா அதுதான் வெற்றி. ஏன்னா எழுத்தாளரோட வேலையே அதுதான். என் எழுத்து எங்க அதாவது என்னுடைய என்னுடைய எழுத்து அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்னோட கருத்து உங்களை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நேரத்துல யோசிக்க வச்சு இந்த விஷயத்த மாத்திரலாம் அப்படின்னு உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு குட்டி சேஞ்ச் மாத்தி உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு மிராக்கிளா அது நடந்துருச்சு அப்படின்னா அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி. மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கதை எழுதுறது, யூடியூப்ல போடுறது, புக் பப்ளிஷ் பண்றது இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி எல்லாம் கிடையாது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் மக்களோடு இணையறதுக்கான என்னன்னு பார்த்தீங்கன்னா சோர்சஸ். அதாவது எதா என்னோட கதை, என்னுடைய கருத்து, என்னோட எழுத்து உங்ககிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ற ப்ராசஸ் எல்லாமே தானே தவிர இதோட ப்ராசஸ் இதெல்லாம் ப்ராசஸ் திங். நான் உங்களோட வந்து சேர்றதுக்கு நான் செய்யற ப்ராசஸ் திங் தான் இதெல்லாம். ஆனா நீங்க இதைய கேட்டு இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயம் உங்க லைஃப்ல எதையாவது ஒரு இடத்துல மாத்தி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் என்னோட வெற்றி. ஆஹ் அந்த வெற்றி எனக்கு பதிவு பண்ணாமையும் கூட போயிருந்திருக்கலாம். அதாவது உங்களாலதான் என் லைஃப் மாறிச்சுன்னு என்கிட்ட யாரும் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. பட் நம்ம சின்னதா அவங்களோட லைஃப்ல ஒரு மாற்றத்தை செஞ்சிருக்கோம் அப்படின்னு அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி. Thanks Ravi. அடுத்த அடுத்த ரெண்டு கேள்விக்கு அடுத்த க இதுக்கு என்னன்னா பதிவுல பார்க்கலாம்.